Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, இப்பொழுதுதான் உன் துணையின் வீட்டிற்கு சென்று அவரிடம் மனம் திறந்து நான் பேசிவிட்டு வந்தேன் தங்கமே. அவருடைய உறுதியான முடிவை அவர் என்னிடம் சொல்லிவிட்டார். அவர் உன்னிடம் இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் எதிர்பார்த்து காத்து கொண்டே இருக்கின்றார். இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். இப்பொழுது நீயும் உன் துணையும் சற்று மனக்கசப்பு ஏற்பட்டு சற்று பிரிந்து உள்ளீர்கள். அதனால்தான் உன் துணையிடம் போய் உன்னை பற்றி நான் முழுமையாக எடுத்து உரைத்தேன். அவர் இப்பொழுது அவருடைய இறுதி முடிவை என்னிடம் கூறிவிட்டார். நீ அவர் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கின்றாய். ஆனால் இப்பொழுது அடிக்கடி கோபப்பட்டு கொண்டும் சண்டையிட்டு கொண்டும் இருக்கின்றாய். அதனால் அவர் மனதில் ஒரு சங்கடங்கள் ஏற்பட்டு விட்டது தங்கமே. அவர் உன்னிடமிருந்து எதிர்பார்ப்பது நீ எப்பொழுதும் போல் அன்பாகவும் பாசமாகவும் ஒரு நல்ல நண்பனாகவும் இருக்க வேண்டும் என்பதை அவர் எதிர்பார்க்கின்றார் தங்கமே. முன்பு மாறி நீ இல்லை என்று அவர் மிகவும் வருந்திக் கொண்டே இருக்கின்றார். அவர் உன்னிடம் எதிர்பார்ப்பது உன் அன்பை மட்டும்தான். இதுதான் அவருடைய இறுதி முடிவும் கூட. நீ மனதளவில் அவர் மீது அதிகமாகத்தான் அன்பு வைத்திருக்கின்றாய். அது எனக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் நீ சண்டையிட்டு கொண்டும் இருக்கின்றாய். அது அவர் மனதிற்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தி விட்டது தங்கமே. அவர் உன்னிடம் வந்தால் நீ அன்பாக பேசு. உன் துணை உன்னிடம் எதிர்பார்ப்பது உன் அன்பையும் பாசத்தையும் மட்டுமே. அவரிடம் அன்பாகவும் பாசமாகவும் நீ இருந்தால் மட்டுமே உங்கள் இருவருடைய வாழ்க்கை மிகவும் நன்றாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் சண்டை வருவது இயல்புதான். ஆனால் அந்த சண்டை அப்பொழுதே சமாதானமாகிவிட வேண்டும் தங்கமே. அப்பொழுதுதான் நாம் நினைத்த மாதிரி நம் வாழ்க்கை இருக்கும். என் பிள்ளையும் நீயும் அப்படியே இரு தங்கமே. நல்ல வாழ்க்கை துணை அமைந்தால் துன்பத்தில் கூட கஷ்டம் இருக்காது. அமையாவிட்டால் வசதி இருந்தாலும் இன்பம் இருக்காது தங்கமே. காசு பணம் போனால் போகட்டும், நிரந்தரமில்லாத இவ்வாழ்க்கை. அன்பையும் பாசத்தையும் அள்ளி கொடு தங்கமே. அதுவே உன்னை நிச்சயம் சந்தோஷமாக மாற்றும். இல்லாதவர்களுக்கு உதவி செய், அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இப்பொழுதே உன் துணை இறுதி முடிவை எடுத்து உன்னிடம் வரப்போகின்றார். அவரிடம் உன் முழு அன்பை கொடு. நான் இருக்கின்றேன். ஓம் சக்தி.